Praise the Lord. தலைப்பு மேலோட்டம். ஆதியாகமம் 1:5. தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமுமாகி முதல் நாள் ஆயிற்று. தேவன் முதல் நாளில் தான் இந்த வெளிச்சத்தை படைக்கிறார். வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொல்கிறாரு, வெளிச்சம் உண்டாகுது. அப்போது அந்த வெளிச்சத்தையும் இருளையும் ரெண்டாக பிரிக்கிறார். ரெண்டாக பிரித்து அந்த வெளிச்சத்துக்கு பகல்னு பேர் வைக்கிறாரு, அந்த இருளுக்கு இரவு என்று பேர் வைக்கிறார். இது முதல் நாள் நடக்கிற விஷயம். ஆனால் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னவென்றால், வேதத்தை ஆழமாக தியானித்தால் நான்காவது நாள் தான் அந்த சூரியனையும் சந்திரனையும் அவர் உருவாக்குகிறார். ஒரு ஆச்சரியமான பகுதி இது. நாம் என்ன நினைக்கிறோம், சூரியனும் சந்திரனும் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது என்று நினைக்கிறோம். உண்மைதான். ஆனால் தேவன் முதல் நாளில் சூரியனையோ சந்திரனையோ உருவாக்கவில்லை. முதல் நாள் வெளிச்சம் உண்டாக கடவுள் என்றால் வெளிச்சம் உண்டாயிற்று. பகல் இரவு என்று பெயரிட்டார். வெளிச்சத்தையும் இருளையும் பிரித்தார். நான்காவது நாள் தான் அவர் இந்த காலங்கள், வருஷங்கள், நாட்களை குறிப்பதற்காக, பிரிப்பதற்காக, பகலை ஆள்வதற்காக, இரவை ஆள்வதற்காக, பகலை ஆள ஒரு பெரிய சுடரையும் இரவை ஆள சிறிய சுடரையும் உருவாக்குகிறார். இதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். முதல் நாள் தான் தேவன் வெளிச்சத்தை உருவாக்கினார். அந்த வெளிச்சம்தான் நான்காவது நாள் உருவாக்கப்பட்ட சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கொடுக்கப்பட்டது. அந்த சூரியனும் சந்திரனும் நாம் வெளிச்சத்தை கொடுப்பதாக நினைத்து கொண்டிருக்க கூடாது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வெளிச்சத்தை கொடுத்தது முதல் நாள் தேவன் உருவாக்கிய வெளிச்சம்தான். ஆகையால் நாம் தேவாதி தேவனை, நாம் அனைவருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தேவாதி தேவனை நாம் நம்ப வேண்டும். எல்லா விஷயங்களிலும் நம் பாவ இருளிலிருந்து, தரித்திரத்திலிருந்து, நோயிலிருந்து, தோல்வியிலிருந்து, அவமானத்திலிருந்து, எத்தனையோ உள்மன காயங்களிலிருந்து நமக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்காக அந்த இருளை நீக்கி, துக்கத்தை நீக்கி, காயங்களை ஆற்றி நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய தேவன் முதல் நாளிலே இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுத்த தேவாதி தேவன் தான் என்பதை நாம் எப்போதும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். வேதத்தை நாம் மேலோட்டமாக படிக்காமல், ஒரு நியூஸ் பேப்பர் படிப்பது போல நாம் படிக்காமல், ஆழமாக திரும்ப திரும்ப படிக்க வேண்டும். முன் வசனம் என்ன சொல்கிறது, பின் வசனம் என்ன சொல்கிறது, இந்த அதிகாரம் முழுவதும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த புத்தகம் முழுவதும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் ஒத்த வசனங்கள், ஜோடி வசனங்கள் என்று எல்லாவற்றையும் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பைபிளை முழுமையாக படிக்க வேண்டும். திரும்ப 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 படிக்க வேண்டும். நாம் ஆராய வேண்டும். ஆவியானவரின் காலடியில் உட்கார்ந்து நாம் அர்த்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். God bless you.